வாங்க ஃப்ரெண்ட், நம்ம கிழங்கு தோட்டத்துக்கு போய் கிழங்கு பிடுங்கிக்கலாம். பாருங்கள், போகும்போதே என்ட்ரன்ஸ் போகும்போதே குருவி இருக்குது, உள்ளே போய்க்கலாம். தோட்டத்துக்குள்ளே போயிட்டு நல்லா பெருசாக இருக்கிற செடியாக பார்த்து பிடிங்கிக்கலான்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்காரர் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. தோட்டத்துக்காரவங்களும் எங்கள் சொந்தக்காரவங்க தான், அவங்க பையனை அனுப்பிச்சாங்க. நானும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன்ப்பா, ரொம்ப ஈஸியாக இருக்குது, சல்லுன்னு பிடுங்கினோடனே வந்துருச்சுப்பா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது கிழங்கு பிடுங்கிறதுக்கு. நிறைய செடி விட்டால் கூட நான் பிடுங்கிருவேன் போல், அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. மழை வேறு பேஞ்சிருந்ததா, அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்தது, பிடுங்கினோடனே வந்துடுச்சு. அப்பயும் ரெண்டு கிழங்கு உடஞ்சிருச்சு. நான் இன்னும் நிறைய செடி பிடுங்கிக்கோங்க வேணும்னா சொன்னாங்க. என்ன பண்ண போகிறோம் நம்ம வேஸ்ட்டாக பிடுங்கி, ஒரு வீடியோக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி போதும்ப்பா, அதை அவிச்சு சாப்பிட்டாலே போதும், அதுவே எத்தனையோ பேர் சாப்பிட்லாம், நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செடி தான் பிடுங்கின்னு வந்தோம். பாருங்கள் அந்த கிழங்கு அதுவே எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. அதை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நம்மளுக்கு புதுசு இல்லை, இது வரைக்கும் கிழங்கு பிடுங்கி இது மாதிரி உடைச்சதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்தது கிழங்கு பிடுங்கி உடைக்கிறதுக்கு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கத்தி இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். நான் கையிலே கட் பண்ணி எடுத்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், நம்ம அந்தளவுக்கு பொறுமை நம்மளுக்கு இல்லை, போய் கத்தி எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு பொறுமை இல்லை. டக்கு டக்குன்னு பிடிங்கின்னு வந்தோடனே அதை உடச்சிடலாம் கிழங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வக்கோளாறு கையிலே உடச்சிட்டோம். பாருங்கள், இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. எல்லா கிழங்கும் சின்னது பெருசு அப்படின்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் முத்தணுமா, இன்னும் ஒரு வாரம் ஆனால் பறிச்சிருவாங்களோ என்னவோ. மழை பெஞ்சின்னு இருந்தது நல்லா. பாருங்கள், இவ்வளோ கிழங்கு வந்துருச்சு. நம்ம எடுத்துகிட்டு போய் ஆவிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்க, நாங்க ஒரு செடி தான் பிடுங்கணும். ஒரு செடியிலேயே இவ்வளோ கிழங்கு கிடைச்சிருக்குது. இதுவே போதும் ஒரு குடும்பத்துக்கு. எப்படி இருந்தது நாங்க கிழங்கு பிடுங்கி வேக வச்சு சாப்பிட்றோம், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
செடியில் பறிச்சுன்னு வந்தோம்ல அந்த கிழங்கு, இதை பாருங்க எப்படி மாவாட்டம் வெந்து போச்சு. சென்னையில் வாங்கினா வேகவே மாட்டேங்குதுங்க, மறுத்துன்னு இருக்குது கிழங்கு. செடியில் பு புதுசாக பறிச்சுட்டு வந்து வேக வச்சு அப்படியே பாருங்க சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மாவாட்டம் வெந்து போயிருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.